அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபையினால் ரமதான் மாதத்தினுடைய இறுதி நாட்களில் நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நன்மையான காரியங்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. நரகத்திலிருந்து நம் அனைவரையும் விடுதலை செய்வானாக. அன்பானவர்களே, ரமதான் மாதத்தில் நிறைய நன்மையான காரியங்கள் செய்வதற்கு நமக்கு நேரம் இல்லாமல் இருக்குது. இந்த நேரத்தில் கூட தேவையற்ற சில விஷயங்களை நாம் செய்து விடுகின்றோம். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இடையில அந்த பூனை சம்பந்தமாக ஒரு உஸ்தாத் ஒரு அவங்களுடைய ஒரு உரையில் ஏதோ ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அதில் பூனையை வளர்க்குறது வந்து அது யூஸ்லெஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை தான் அவங்க கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதில் வந்து அவங்களுடைய அதில் வந்து ஒரு கருத்தை அவங்க சொல்கிறாங்க. பூனை வளர்க்குறதுன் வழியாக வந்து ஒரு லாபமும் இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஜின்களை தான் அதன் வழியாக கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அடிப்படை புரிதல் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும் இந்த கருத்து தவறான கருத்து தான். பூனை வளர்க்குறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பூனை வளர்த்துருக்குறாங்க, பூனை மேலே ஆதரவு தெரிவிச்சு ஆதரவு வச்சுருக்கிறாங்க, பூனைக்கு உணவளிச்சிருக்கிறாங்க, எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கி அது ஒரு ட்ரெண்டாக ஒரு ஃபேஷனாக இன்றைக்கி வந்து பூனை வளர்க்குறதுக்கு போயிருக்குது அப்படிங்கிறதுலாம் வேறு விஷயம், அது ஒரு தனி டாபிக். இருந்தாலும் அந்த உஸ்தாத் எந்த அடிப்படையில் இதை சொன்னார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. எது எப்படியோ அது மார்க் அடிப்படையில் தவறு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு சிலர் வந்து முயற்சி எடுத்து அதை புரிய வச்சுருப்பாங்க. அந்த உஸ்தாதுக்கு அது செய்தி போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நாம் இந்த ரமதான் காலத்தில் இந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அதை பதிவாக மீண்டும் மீண்டும் பதிவு செய்து எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவரை கேலி கிண்டல் பண்ணுற மாதிரியான பதிவுகள். பொதுவாக நீங்கள் பாருங்கள், இந்த பிரச்சனைங்கிறது அக்கீதா ரீதியான மிகப்பெரிய பாரதூரமான இஸ்லாத்தை விட்டும் ஒருத்தனை வெளியேற்றக்கூடிய பெரிய பிரச்சனையாக நம்ம பார்க்க முடியாது இல்லையா? இது ஒரு சாதாரண புரிதல் பிரச்சனை. இதை புரிய வைப்பதற்கு மக்கள் இருக்கிறாங்க, புரிய வச்சிருவாங்க. இது தவறு என்பதாக அவர் உணர்ந்து கொள்வார். ஆனால் இதை ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி கொண்டு வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இந்த அழகான நாட்களில் அவருடைய மனசை புண்படுத்துகிற மாதிரியான கேலி கிண்டலோடு பதிவுகள் பதிவேற்றது அப்படிங்கிறது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை வந்து ஒரு நல்ல மார்க்க புரிதல் இருக்கக்கூடிய, கொள்கை புரிதல் இருக்கக்கூடிய யாரும் செய்ய மாட்டாங்கங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு விஷயத்திலையும் நடுநிலையை பேணக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. அதனால் ரமதான் மாதத்தை கடைசி வரை நல்ல முறையில் கழித்து ரமதான் மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்.